அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. நம்ம கோதுமை மாவு மைதா மாவு மட்டுமே வச்சு நைன்டிஸ் கிட்ஸு பெட்டிக்கடை காரசாரமான மொறுமொறு ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சூடான ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயிலோட மாவை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா திக்காக பிசைஞ்சிக்கலாம். லூஸாக இல்லாமல் இது போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க, சாஃப்டாக. மாவை இது போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிட்டு இதை முதல்ல நீங்கள் வெடிப்பு இல்லாமல் செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் வெடிப்பு இல்லாமல் செஞ்சுட்டு இதில் சின்ன சின்ன பால்ஸாக நம்ம முதல்ல செஞ்சு வச்சுக்கலாம். இது போல் விரிசலே இல்லாமல் நீங்கள் சின்ன சின்ன பாலாக முதல்ல நீங்கள் செஞ்சுக்கோங்க. குழந்தைங்க யாருன்னா இருந்தாங்கன்னா கூட அவங்களே நீங்கள் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டோடு உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு நீங்கள் இது போல் ஃபோக் ஸ்பூனு இல்லைனா இது போல் கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லைனா சீப்பு இருந்தால் கூட சீப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
முதல்ல ஒரு சின்ன உருண்டையை எடுத்து நம்ம ஃபோக் ஸ்பூன் மேலே நல்ல மெலீஸாக நீங்கள் தட்டினீங்கன்னா இது போல் நமக்கு சூப்பராக டிசைன் வந்துடும்.
பாருங்கள், உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. சீப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் வச்சுருக்கேன். இது நீங்கள் ஸ்லோலேயே இருக்கட்டும். நம்ம இது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே இது நல்லா ஹீட் ஆகிடும். பாருங்கள், இது போல் சின்ன சின்ன சைஸ் நீங்கள் உருண்டையாக போட்டிங்கன்னா இது நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இதில் வச்சு தட்டும்போது கொஞ்சம் நல்லா அகலமாக தட்டிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் இது ஹார்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் எவ்வளோ நல்லா மெலிசாக உங்களுக்கு தட்ட முடியுமோ அவ்வளோ நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. அதே நேரத்தில் உருண்டை கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இது போல் எவ்வளோ நல்லா மெலிசாக அகலமாக தட்டு தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தட்டிட்டு
இது போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள் கரண்டி மேலே ஒவ்வொரு உருண்டையாக வச்சு தட்டி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாக எடுக்கும். ஒரே நேரத்தில் இது போல் நல்லா தட்டிட்டு நீங்கள் இது போல் டிசைனாக செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்நாக் நம்ம சின்ன வயசில் அதிகமாக சாப்பிட்ருப்போம். பெட்டி கடையில் விற்கும். நல்லா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா காரசாரமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் சின்ன சைஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஆயில் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. புகை வர அளவுக்கு இருக்கக்கூடாது. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற இது எல்லாத்தையும் இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இது கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனவுடனே கொஞ்சம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது கிறிஸ்பியாக இருக்காது.
பாருங்கள், எல்லாத்தையும் நான் ஃப்ரை பண்ணிட்டேன். பாருங்கள், இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா குலுக்கிக்கோங்க.
நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சூடான ஆயிலு லைட்டாக நான் இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்ம இந்த மிளகாத்தூள் எல்லாம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் நல்லா ஒட்டும்.
அல்ஹம்துலில்லாஹ், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே வச்சு நம்ம காரசாரமான ஸ்நாக்ஸ் செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.